வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது கனவான் இல்லை நினைவான்னு தெரியாத அளவுக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக பயங்கரமான சரிவில் காணப்படுது. கடந்த ஐந்து நாட்களில் மட்டுமே இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை சவரனுக்கு நாலாயிரத்தி ஐநூறு, இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை நாலாயிரம் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை எப்படியும் நம்மளுக்கு வந்து இந்த வார கடைசிக்குள்ள ஐம்பத்தி ஏழாயிரம் ஐம்பத்தாறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கும், இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை நாற்பத்தெட்டாயிரம் இல்லை நாற்பத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகளை இதே வேகத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரி எப்போ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கடும் சரிவு மேலும் மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் அமெரிக்க டாலரின் மதிப்பும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சரிஞ்சு ஒரு கிராம் நூறு ரூபாயில் காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லட்சம் ரூபாயாக காணப்படுது. இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து தொண்ணூறாயிரத்துக்கு கிலோ, அதாவது எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து தொ தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் கிடுகிடுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக சரிஞ்சு ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டாக காணப்படுது. மேலும் இது வந்து கடுமையாக சரிஞ்சு நம்மளுக்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழாயிரத்து அறநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் கிடுகிடுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே போல் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையும் மிக மோசமான சரிவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஒரு கிராம் நம்மளுக்கு ஏழாயிரத்து எண்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஆறாயிரத்து நான் அறுநூத்தி எண்பதாக காணப்படுது. இதுவரை பார்த்தீங்கன்னா கடந்த ஐந்து நாட்களில் நான்காயிரம் ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் கிடுகிடுன்னு சரிஞ்சு நம்மளுக்கு வந்து நாற்பத்தி ஏழாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் கிடுகிடுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சரிவுக்கான முக்கியமான காரணங்களை வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் வரலாறு காணாத அளவுக்கு சரிஞ்சிட்டு இருக்கு. இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டாலும் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில காரணங்களும் இருக்குது. அந்த ஒரு சில காரணங்களை வந்து பற்றி நம்ம வந்து இப்போ ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியான ஏற்றங்களையே காணப்படுகிறது. தொடர்ச்சியான ஏற்றங்களை கண்டு அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி நான்கு ரூபாய் அறுபது பைசாவிலிருந்து எண்பத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி ஐந்து பைசா வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருப்பதால் இதனை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிகப்பெரிய சரிவுகளை தொடர்ச்சியாக வரலாறு காணாத சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துள்ளது.